பாபா இன்னைக்கு உங்களை தேவராக்க வந்திருக்காரு, தேவர்கள். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு கற்பித்தல்கள். நேர்மையும் சுத்தத்தையும் கிரகிப்பதற்கு உங்கள் சுபாவத்தை இலகுவாக்குங்கள். ஸோ இலகுவான சுபாவம் அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஈஸி நேச்சர்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல வந்து ஈகோ இருக்காது. அகங்காரம் அப்படின்றது இல்லை அகம்பாவம் அப்படின்றது ஈஸியா எதுவுமே வந்து நம்ம லைட்டா ஈஸியா எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்க வந்து அங்க அகங்காரம் இருக்கு, அகம்பாவம் இருக்குன்னு சொன்னா அது கொஞ்சம் நம்ம ஹெவி ஆயிடும் இல்லையா? ஹெவி ஆயிட்டு இது எப்படி எப்படி சொல்லலாம் அவங்க இல்லை ஓகே அகங்காரம் இல்லைனாலும் ஓரளவுக்கு தேக அபிமானம், ஒரு பாடி கான்சியஸ்னஸ் ஏதோ ஒரு வகையில இருக்கும் பொழுது நம்ம வந்து அதை லேசா எடுத்துக்க மாட்டோம். இது எப்படி அது எப்படி இல்லை ஸ்டபர்னஸ் இருக்கலாம், பிடிவாதம் இல்லை இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது உள்ளுக்குள்ளார இருக்கலாம் ஒரு சம்ஸ்காரம். ஸோ இந்த மாதிரி சம்ஸ்காரங்கள் எல்லாம் என்ன செய்யுது, நம்மளை வந்து ஈஸி நேச்சராக்க விடாது. ஸோ ஈஸி நேச்சர் ஆயிட்டோம்னு சொன்னா நம்மளால வந்து ஆனஸ்டியா பாபா கிட்ட சொல்லக்கூடியதாக இருக்கும் விஷயங்கள். இல்லைன்னா என்ன ஆகும், ஹெவியா இருக்கும் பொழுது நம்மளால சுத்தமாகவும் இருக்க முடியாது, ஆஹ் நேர்மையாகவும் இருக்க முடியாது. ஈஸியா இருக்கும் பொழுது ஈஸியா நம்ம வந்து இப்போ ஒரு குழந்தை பாருங்களேன், ஈஸி நேச்சர் குழந்தைன்னு சொன்னா அப்பா கிட்ட வந்து நான் இந்த தப்பு செஞ்சுட்டேன், இல்லை நான் இதுதான் நடந்தது அப்படின்னு எவ்வளோ ஒரு அந்த கள்ளங்கபடமற்ற விஷயத்த சொல்லக்கூடியதா இருக்கும். ஏன் நம்ம ஈஸியா சொல்லிடலாம் பாபா கிட்ட வந்து, பாபா இது நடந்தது, இது நடந்தது, இது நடந்தது. நம்ம வந்து அதை ஈஸியா எடுத்துக்காம ஹெவி ஆயிட்டோம்னு சொன்னா ஏதோ இந்த மாதிரி சம்ஸ்காரங்கள்லாம் இருக்கிறதுனால அப்போ நம்மளால நேர்மையாகவும் இருக்க முடியாது. அப்ப என்ன சொல்லுவோம், ஏதாவது ஒண்ணு ஜஸ்டிஃபை பண்ணுவோம், ஏதாவது ஒண்ணு இப்படி இருந்தால் அப்படி இருந்திருக்கும்னு சொல்லுவோம், இல்லைன்னா இப்படி இருந்திருக்கணும்னு சொல்லுவோம், இப்படி இருந்ததுனால இப்படி இருந்ததுன்னு சொல்லுவோம். சுத்தி வளைச்சு அங்க நேர்மை இருக்காது. உம் இலகு நேச்சர், ஈஸி நேச்சர்னா இப்படித்தான் இப்படித்தான் இப்படிதான் ஃபினிஷ். உம் ஸோ சுத்தமாகவும் இருக்க முடியும் அந்த டைம்ல. ஈஸியா நம்ம வந்து என்ன ஈஸி நேச்சர் இருக்கும் பொழுது உள்ளுக்குள்ளார என்ன இருக்கு நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்து சுத்தமாகவும் இருக்க முடியும். ஸோ அதனால பாபா சொன்னது ஈஸி நேச்சர் வச்சிருங்க. அப்போ அது அதோடைய ஈஸி நேச்சர் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் அதுதான், தேக அபிமானம் அந்த சம்ஸ்காரங்கள் எல்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளால ஈஸி நேச்சர் இல்லாம இருக்க முடியும். அதுதான் ஒரு குழந்தை போல ஆயிட்டோம்னு சொன்னா தாதி குல்சார் சொல்லுவாங்க அப்பப்போ, குழந்தை ஆயிடுங்க, பாபாக்கு குழந்தை தான் நீ, நம்ம குழந்தை ஆயிட்டு பாபாக்கெல்லாம் சொல்லிடுங்க. அப்போ பாபாவும் நம்ம நம்மளை வந்து பார்த்து பூரிப்படைவார், நமக்கு உதவியும் செய்வார் பாபா. பாபா சொல்றது ஆத்மாக்களோட எண்ணிக்கை ஃபிக்ஸ்டு தானே. உம் ஆத்மாக்கள்னா இங்க இங்க இருக்கிற ஆத்மாக்கள் பிளஸ் மேல இருக்கிற ஆத்மாக்கள் சேர்த்துங்கன்னா ஃபிக்ஸ்டு அது.
ம். ஓ. ம்.
மனிதர்களோட எண்ணிக்கை தான் இங்க அதிகரிக்கிறது, ரைட்? அங்கேயே நீங்க வந்து ஆஹ் ஒவ்வொரு பிறவி எடுக்கும் பொழுது பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? ஸோ அதுதான் பாபா சொல்றது, மனிதர்களுடைய எண்ணிக்கை வந்து மாறிட்டே வருது.
ம்.
இன்னைக்கு இங்க பிறக்கிறாங்க, அங்க இறக்குறாங்க, அங்க பிறக்கிறாங்க, அங்க இறக்குறாங்க. ஆத்மாக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்ட், இங்க பிளஸ் மேல ரெண்டும் சேர்த்துனா பாபா முன்னாடியும் சொல்லியிருக்காரு, யூனிவர்சலா எல்லாருக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த மூணு பாடம் தான். ஒண்ணு ஆத்மாவுடைய பாடம், இன்னொன்னு பரமாத்மாவுடைய பாடம், இன்னொன்னு வீட்டுடைய பாடம். இது மூணுமே வந்து ஆத்மாக்களுக்கு அனுபவம் இருக்கு. மற்ற விஷயங்கள் அனுபவம் இருக்காது தான். சக்கரத்துடைய விஷயம் ஓரளவுக்கு கர்ம தத்துவம் கூட விளங்கப்படுத்தலாம், அது கூட வந்து மறுபிறவின்னு வந்துடுது. ஸோ சில ஃபேட்ஸ்ல அது கூட கிடையாது. அண்ட் அண்ட் ஆல்சோ எல்லா ஆத்மாக்களும் அவ்வளோ பிறவிகள் எடுத்ததும் இல்லை. ஸோ அந்த மாதிரி அனுபவம் இருக்காது. ஸோ இருக்கிறதுலே இந்த மூன்று விஷயங்கள் கண்டிப்பாக அனுபவம் ஆகுறதுன்னு சொன்னா ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஆத்மா தான் ஆத்மான்றது சத்தியம். இன்னொன்னு வீடு, அவ்வளோ நேரம் வீட்டுல இருந்திருக்காங்க, வீட்டுல இருந்தா வருது. ஸோ அந்த அனுபவம் கண்டிப்பா ஆத்மா கூட இருக்கு. பரமாத்மா கூட இருக்கிற உறவு முறை வந்து அழியாது. ஸோ இந்த மூன்று விஷயங்களும் வந்து எல்லா ஆத்மாக்களுக்கும் உரியது. ஸோ பாபா சொல்றது இவ்வளவு நீங்க விளங்கப்படுத்தணும் அவங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்காக அவங்க தெரிஞ்சு பாபாவை நினைவு செய்யறாங்கன்னு சொன்னா இந்த உடல் உணர்வுல இருந்து அவங்களால விடுபட்டு ஓரளவுக்காக ஆத்மா தூய்மையாக கூடியதாக இருக்கும். ஸோ அதுதான் பாபா சொல்றது. அந்த ஒரு பாபாவுடைய அறிமுகத்தையாவது கொடுத்து அவங்களுக்கு அப்பாவை நினைவு செய்ய சொல்லுங்கன்னு சொல்றது. ஸோ பாபா இன்னைக்கு முக்கியமா தெய்வீக குணங்களை கிரகிக்கணும், அதுக்கப்புறம் அசுர குணங்களை நீக்கணும். ஸோ இது வந்து நல்லா செக் பண்ண சொல்றாரு பாபா இன்னைக்கு. இல்லையா? அவங்க நிந்தனை அவமரியாதை ஏதோ ஒரு விதத்துல நமக்கு வந்து ஏதோ சொல்றாங்க, கீழ் கீழ் கொண்டு வர மாதிரி சொல்றாரு. ஏன் நமக்கு மரியாதை கொடுக்கல, அது துன்புறுது. எல்லாம் பல விதம் இருக்கு இல்லையா? துன்பத்தை கொடுக்கறதுலயும் பல விதம் இருக்கு. ஸோ அதுல நிந்தனை செய்யறதுன்னா மோஸ்ட்லி பாபா சொல்றது அவமரியாதை, மீனிங் அவங்கள வந்து ஏதோ விதத்துல ஒரு கீழாக பாக்குறது, மேன்மையாக இல்லாம அவங்கள வந்து கீழ்படுத்துறது, இவங்க சரியில்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி அது நிந்தனை, உம் அவமரியாதை. பட் மற்ற விஷயங்களும் இருக்கு அதுல.
மற்றவங்களை அப்செட் ஆக்குறது, ஆஹ் கோபப்படுறதுன்னு சொன்னா நம்மளும் கோவப்படுறது, மற்றவங்களையும் கோவப்படுத்துறது, ஆஹ் துன்புறுத்துறதுன்னு சொன்னா ட்ரபிள், ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு வந்து நம்ம பிரச்சனை செஞ்சுட்டு இருக்கோம். இல்லை சம்டைம்ஸ் வந்து இதெல்லாம் கொஞ்சம் சூக்ஷ்மமா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வெறும் வார்த்தைகளால செயல்களால மட்டும் கிடையாது, மனதுல கூட வந்து நம்ம யாருக்காவது ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோம்னு சொன்னா அந்த வைப்ரேஷன்ஸும் அவங்க போய் சேருது இல்லையா? உம் நம்ம நினைப்போம் நம்ம தான் ஒண்ணுமே சொல்லலையே அவங்களுக்கு, ஆனாலும் ஏன் வந்து அவங்க எங்க கூட இப்படி இருக்காங்க. பட் மனதுல அவங்களுக்காக எப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்? Because அந்த வைப்ரேஷன்ஸ் கூட என்ன செய்யும், அவங்கள போய் சேரும். அது கூட ஒரு கணக்கு தான். ஸோ அங்க அந்த பக்கத்துல நமக்கு என்ன வரும், அதுதான் வரும். ஸோ அதனால பாபா சொல்றது செக்கிங்னா நம்ம சூக்ஷ்மமான செக்கிங் செய்யணும். இப்போ இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வெறும் மேலோட்டமாக மட்டும் இல்லை, களவெடுத்தெல்லாம் பாபா சொல்லுவாரு பாருங்க. அந்த காலத்திலேயே பாபா என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுத்தாங்க அந்த குழந்தைங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா, அப்படி கண்ணு கூட அங்க போச்சுன்னா கண்ணால நீ வந்து என்ன களவெடுத்தன்னு பாபா கேட்பார். ரைட்? ஸோ மீனிங் கண்ணு மூலமாக கூட, கை மூலமாக இருக்கட்டும், கண்ணு மூலமாக நீங்க என்ன களவெடுத்த அந்த அந்த அங்கேயே போச்சு உன்னுடைய கண்ணு, அந்த அது போஸ்ட் இருந்தது, அந்த போஸ்ட் மேலேயே போச்சு உங்க கண்ணு. சி அவ்வளோ சூக்ஷ்மமாக பாபா நம்மளை தேவர்கள் ஆக்குறாரு, உலகத்தின் அதிபதிகள் ஆக்குறாருன்னு சொன்னா எவ்வளோ அதுல வந்து தூய்மை இருக்கணும், எவ்வளோ தெய்வீகம் இருக்கணும். ஸோ மேலோட்டமாக செக்கிங் எல்லாமே நல்லா தான் இருக்கும். Because ஓரளவுக்கு நம்ம இப்போ பாபாவுடைய எல்லாமே பின்பற்றி பாபாவுடைய நினைவுல பல விஷயங்கள் நம்ம சரியாக்கிட்டோம் தான். பட் சூக்ஷ்மமாக பார்க்க போனா இன்னும் இருக்குது இல்லையா? இல்லைன்னா பாபா சொன்னாரே, கர்மாத்தீத் ஆயிட்டதுன்னா அந்த உடல் வேற உடல் வேணும் உங்களுக்கு. இன்னும் ஆகல. ஸோ இன்னும் ஏதோ இருக்கு அங்க செக்கிங் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் இன்னும் என்ன மாசு இருக்கு. பாபா நம்மள வைரங்கள் ஆக்குறாருன்னு சொன்னா அந்த வைரங்கள்ல இன்னும் என்ன மாசு எஞ்சி இருக்கு இல்லையா? பல விதத்துல இருக்கும். அந்த செக்கிங் செய்யறதுல தான் வந்து ரொம்ப சைலன்ஸ்ல இருக்கும் பொழுது நம்ம சில விஷயங்கள் பார்க்கலாம். சைலன்ஸ் ஒண்ணு, இன்னொன்னு குறிக்கோள், இது ரெண்டுமே முக்கியம். அந்த குறிக்கோள் நமக்கு முன்னாடி இருக்கும் பொழுது இது நான் அடையணும் அப்படின்றது கிளியரா இருக்கும் பொழுது, லைக் லைக் நேத்து வந்து பாபா அப்பாக்கு சமானம், அப்பாக்கு சமானம்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்ம எந்த அளவுக்கு செக் பண்றோம், எந்த அளவுக்கு ரிஃபைன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோம் அந்த குறிக்கோள் வச்சு அப்படின்னு சொன்னா தான் நம்மளால முன்னேறி அந்த அளவுக்கு தான் நம்ம முன்னேறும். மேலோட்டமா செக் பண்றோம்னு சொன்னா நமக்கு தெரியாது. ஓ ஒவ்வொரு எண்ணமும் அதோடைய தரம் எப்படி இருக்கு, ஆஹ் பாபா சொல்ற மாதிரி இருக்குதா, எவ்வளவு எண்ணங்கள் போகுது உள்ளுக்குள்ளார, அதோடைய தரம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி வார்த்தைகள் நம்ம பேசுறோம், ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு அர்த்தம் இருக்குதா. சோ அது நம்மளை பொறுத்து இருக்கு. அதனால்தான் பாபா சொன்னது வியாபாரி இல்லையா, அந்த வியாபாரி பாப்பார் இல்லையா, ஒவ்வொரு பெண்ணியும் அது வந்து சரியான சரியான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா, அதுக்கு எவ்வளவு திரும்பி வருது பார்ப்பாங்க இல்லையா. ஸோ அது போல நம்ம எந்த தூரத்துக்கு நம்ம வந்து அது கொடுக்கணும் செக்கிங், அப்போ நம்ம அது மாற்றக்கூடியதாக இருக்கும்.
மகாரதியில் இருக்கிறானே அவைகளும் இன்னும் கர்மாத்தி தடையுள்ள அல்லது சேவை செய்யறதுக்காண்டி பாபா இங்க வச்சிருக்கிறாரு.
அதுதான் ஆல்மோஸ்ட் எல்லாம் ஆல்மோஸ்டுக்கு வந்தாச்சு. அதுதான் பாருங்க, அப்பப்ப எல்லாம் பறந்துட்டு போறாங்க. ரைட், ஹார்ட்லி எனி இப்போ லெஃப்ட். யஜ்யத்துல இருந்து எல்லாமே போயாச்சு, ஆதி ரத்னங்கள் மற்றவங்களும் எல்லாம் போயாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் எஞ்சி இருக்கிறது. ஆல்மோஸ்ட் அடைஞ்சிட்டது தான். பட் எஸ், சேவைக்காக பாபா இன்னும் வச்சிருக்கார். டெஃபினெட்லி சேவைக்காக சேவையோடைய பாகத்தை நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, நம்ம பார்க்குறோம். ஸோ இன்னைக்குடைய முரளியிலிருந்து இன்னைக்கு ஃபுல் பாபா சொன்ன மாதிரி நம்ம செக் பண்ணலாம். அன்னன்னைக்கு முரளியில பாபா என்ன சொல்றாரோ அன்னன்னைக்கே நமக்கு செய்யும் பொழுது அதுல இன்னும் ஒரு ஜாஸ்தி பலன் இருக்கும். அண்ட் ஆல்சோ இன்னைக்கு பாபா நம்மளுடைய கதையை சொல்றார். எண்பத்தி நான்கு பிறவிகளுடைய கதையை சொல்லி வேற யாருக்குமே நான் சொல்றதில்ல, உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கணும், நேர் முன்னிலையில் கேட்டுட்டு இருக்கீங்க பாபா அதெல்லாம் சொல்லி பாபா சத்தியமும் செய்ய சொன்னார் இல்லையா இன்னைக்கு. உம் ஸோ இந்த மாதிரி பாபா என்ன சொல்றாரோ இன்னைக்கு அதை நம்ம செக் பண்ணி ஃபாலோ ஃபாதர் உங்களுடைய பிளெஸ்ஸிங் இன்னைக்கு. ஸோ பாபா எப்படி செஞ்சாரு அதே போல நம்மளும் செய்யணும். ஓம் சாந்தி.